மகாபெரிவா திருவடிகளே சரணம். எல்லாருடைய ஆசையும் என்னவா இருக்கும்? அவங்கவுங்களுக்கு பிடித்த வாழ்க்கை வாழணும், நிம்மதியாக வாழணும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கணும். எல்லாருமே இதை நோக்கி தான் பயணிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இதை செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்ம பரிகாரங்கள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கேமுக்கு போகிறீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு வார்ம் அப் செஷன் மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இதுவும். ஜோதிடப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்தை முதல்ல நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை ஏற்றுக்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம நிறைய மந்திரங்கள் சொல்கிறோம், பூஜைகள் செய்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், நிறைய பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய நட்சத்திரம் ஆக்டிவாக இருக்கா, இதை நமக்கு தெரியணும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க ஒவ்வொரு மாதத்துலேயும் அஸ்வினி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துக்குங்க, குறித்து வச்சுக்கோங்க. அன்னைக்கு மறக்காமல் குதிரை இருந்துச்சு அப்படின்னாக்கா கொள்ளு தானம் கொடுங்க. இல்லை யார் கொள்ளு சாப்பிடுவாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொள்ளு தானம் கொடுங்க. பரணி நட்சத்திரக்காரவங்க பரணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வலம்புரி சங்கு வைத்து மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்யணும். கார்த்திகை நட்சத்திரக்காரவங்களுக்கு தீப தரிசனம் செய்யணும். ஏன்னா இவங்க கொஞ்சம் ரெண்டு மைண்டடாகவே இருப்பாங்க. அதனால் இவங்க தீப தரிசனம் செய்யணும். அப்படி தீப தரிசனம் செய்ய முடியலை அப்படின்னா இப்போ கார்த்திகை தீபம்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அப்போது பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து தீபம் போட சொல்லுங்கள். அப்போது அது தீப தரிசனத்துக்கு சமமாயிடும். ரோகிணி நட்சத்திரக்காரவங்க கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும். எங்கெல்லாம் தேர் இழுக்கிறாங்கன்னு பாருங்க, அந்த இடத்துலலாம் நீங்கள் போய் வடம் பிடிச்சி இழுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்லா ஆயிடலாம். மிருகசீரிடம் வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யணும். மிருகசீரிட நட்சத்திரக்காரவங்க அவங்களுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அப்போ உங்களுக்கு வேல் வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா வற்றாத செல்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே வீட்டில் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது நடராஜருடைய நட்சத்திரம்னு. நடராஜர் வழிபாடு செய்யணும். நீங்கள் நடராஜர் வழிபாடு செய்ய செய்ய நமக்கு ஆட்டம் காண்ற வாழ்க்கை அமைதியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரவங்க நமக்கு தெரிஞ்சது தான், ராமர் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே ராம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். பூச நட்சத்திரக்காரவங்க காளி இல்லைன்னா துர்க்கை வழிபாடு செய்யணும். ஏதாவது இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லதொரு வாழ்க்கை, எதிர்பார்க்க முடியாத ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயில நட்சத்திரம். ஆயில நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ரெட்டை மனசு இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க சர்ப வழிபாடு செய்யணும். தடைகள் வந்து ஆயில நட்சத்திரத்துக்கு எப்பயுமே அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இவங்க எப்பயுமே உயர்வு நோக்கி போகணும்னு நினச்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்கன்னா 9 அடி கீழே இறக்கி விட்டுருவாங்க இவங்களை சுற்றி இருக்கிறவங்களே. அப்போ இவங்க சர்ப வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப உசிதம். அடுத்து மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செய்யணும். நாகாபரணம் தரித்த சிவன் வழிபாடு. ஒரு சில கோயிலெல்லாம் எப்பயுமே நாகம் வச்சுருப்பாங்க சிவனுக்கு, பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அந்த வழிபாடு செய்யணும், அந்த தரிசனம் செய்யணும் அவங்க. பூர நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வழிபாடு செய்யணும். ஆடி மாதம் வருது அப்படின்னாக்கா கூழ் கொடுக்கணும். மாரியம்மன் கோயிலுக்கு போய் கூழ் படைச்சி எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும். உத்திர நட்சத்திரக்காரவங்களுக்கு ஐயப்பன் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். ஐயப்பன் வழிபாடு செய்ய செய்ய அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் ஓடி ஒளிஞ்சிரும், பிரச்சனை ஓடி ஒளிஞ்சிரும். ஹஸ்த நட்சத்திரக்காரவங்க எந்திரிச்ச உடனே எப்பயுமே 2 கைகளையும் கண்களில் ஒத்திக்கணும். அபயஹஸ்தம் வைத்த கடவுள் யாரை வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அபயஹஸ்தம் அப்படின்னு. அப்போ அந்த அபயஹஸ்தம் வச்சிருக்கிற கடவுள் யாரை வேணாலும் ஹஸ்த நட்சத்திரக்காரவங்க வழிபாடு செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரவங்க வீட்டில் ஸ்வஸ்திக் சின்னம் போடணும். ஸ்வஸ்திக் சின்னம் போடணும். அவங்க அந்த நட்சத்திரம் அன்னைக்கு அவங்க மேக்சிமம் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அதிகமாக வரையணும். சுவாதி நட்சத்திரக்காரவங்க அவங்களுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். பானகம் தானம் கொடுக்கணும். நம்மளே தயாரித்து தானம் கொடுக்கணும். விசாக நட்சத்திரக்காரவங்க கேட்கவே வேணாம், முருகனுடைய நட்சத்திரம், முருகன் வழிபாடு செய்யணும். காவடி எடுக்க முடிஞ்சிச்சுன்னா ஒரே ஒரு தடவையாவது காவடி எடுத்து வழிபாடு செய்யணும். அனுஷ நட்சத்திரக்காரவங்களுக்கு பைரவர் வழிபாடு செய்யணும். இவங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும். அதனால இவங்க எப்பயுமே சனியுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப உசிதம். கேட்டை நட்சத்திரக்காரவங்களுக்கு கேட்கவே வேணாம், விநாயகருக்கு தான் வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யணும். அடுத்து மூல நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். எப்பயுமே வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க மூல நட்சத்திரக்காரவங்க அப்படின்னா வாழ்க்கையில பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்கும். பூராட நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகளை வழிபாடு செய்யணும். அதுவும் அவங்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாம்பன் சுவாமிகளை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். உத்திரட நட்சத்திரக்காரவங்க சூரிய நமஸ்காரம் செய்யணும்.
டெய்லியுமே ஆதித்ய ஹிருதயம் படிச்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம். அதனால் மகாவிஷ்ணுவை தான் வழிபாடு செய்யணும். மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய செய்ய முன்னேற்றம் பல மடங்கு அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரவங்க குரு இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். குரு வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது சேரும். எட்டி பார்த்த இடம்லாம் தங்கம்னு சொல்லுவாங்க, ஆனால் அப்படி இருக்கான்னு கேட்டோம்னா கேள்விக்குறி தான். ஆனால் இவங்க குரு இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செய்ய இவங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போது உங்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது தடையில்லாமல் சேரும். சதய நட்சத்திரக்காரவங்களும் ஆயில்ய நட்சத்திரம் மாதிரி சர்ப வழிபாடு செய்யறது மிக ரொம்ப நல்லது. புரட்டாதி நட்சத்திரக்காரவங்க குபேரர் வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமையிலையும் செய்யலாம். இவங்களுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக செய்யணும். அடிஷ்னலாக இவங்க செய்யணும்னு நினச்சாங்கன்னா வியாழக்கிழமையில சாயந்தரத்தில் குபேரர் வழிபாடு செய்யணும். உத்திரட்டாதி நட்சத்திரம்னு பார்த்தீங்க அப்படின்னா காளி இல்லைன்னா துர்க்கை வழிபாடு செய்யணும். இவங்களுக்கு சொத்து சுகம் அதிகமாக சேரும். இவங்க காளி இல்லைன்னா துர்க்கையை வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு சொத்து அப்படிங்கிறது அதிகமாக சேரும். ரேவதி நட்சத்திரக்காரவங்க மகாவிஷ்ணு வழிபாடு செய்யணும். புதன்கிழமையில திருவெண்காடு போக முடிஞ்சிச்சுன்னா போயிட்டு வரணும். இவங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம். இல்லைன்னா புதன்கிழமையில திருவெண்காடு போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தவிடுபொடி ஆயிடும். அவங்களுடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை நமக்கு காத்திருக்கிறது. செய்து பலனடையுங்கள். நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.